வணக்கம். திருச்சியில் இறங்கியதும் நேராக வண்டியை எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற இடம் போன அதிகாரிகள்.
ஆடி
அப்படி திருச்சியில் இறங்கியதும் நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எங்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு வந்தார்.
இதற்கிடையே
கடந்த வருடம் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டது.
இதனால்
மருத்துவர்களின் அறிவுரையின்படி பெரிய அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்து வந்தார்.
இருப்பினும்
தன்னுடைய இடத்திலிருந்து உதயநிதி அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து பல்வேறு வெளிமாவட்டங்களுக்கும் அனுப்பி வைத்து அப்பகுதி மக்களின் கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்து அதனை நிவர்த்தி செய்ய வைத்தார் முதலமைச்சர் stalin.
இப்படிப்பட்ட நிலையில்
தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது உடல்நலம் சீராக இருப்பதால் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பழையபடி வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வருகிறார்.
மீண்டும்
வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்து வருகிறார் முதலமைச்சர் stalin.
குறிப்பாக
பழையபடி மீண்டும் திடீர் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு அதிகாரிகளை கலங்கடித்து வருகிறார் முதலமைச்சர் stalin.
அந்த வகையில்
நேற்றைய தினம் திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நடைபெற்ற பாரத சாரண சாரணி இயக்கத்தின் வைர விழா மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பெருந்திரளணி நிறைவிழாவிலும் கலந்து கொண்டார்.
முத்தமிழறிஞர் இதற்காக
நேற்றைய தினம் திருச்சி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்னதாக செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
நேற்று காலை திருச்சி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விமான நிலையத்திலிருந்து கார் மூலம் நேராக திருச்சி மத்திய பேருந்து நிலையம் சென்றார்.
பின்னர்
மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தலைவர்களின் மணிமண்டபத்திற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர், நீதி கட்சியின் வைரத்தூண் ஏ.டி.
அங்குள்ள
panneerselvam, ஏழிசை மன்னர் MK Thyagaraja Bhagavathar ஆகியோரது சிலைகளுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
திடீரென
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைவர்களின் மணிமண்டபம் இருக்கும் இடத்திற்கு சென்றதால் அங்கிருந்த அதிகாரிகள் அதிர்ந்து போயினர்.
அதாவது
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த தலைவர்கள் மணிமண்டபத்திற்கு சென்றபோது அங்கு பணியாளர்கள் இல்லாததைக் கண்டு stalin அவர்கள் அதிர்ச்சியடைந்தார்.
மேலும்
அந்த வளாகத்தில் காவலர்கள், நூலகத்தில் நூலகர்கள் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மணிமண்டபம் முழுவதும் செடி கொடிகள் படர்ந்திருப்பதைக் கண்டு அதிருப்தி தெரிவித்தார்.
அத்துடன்
மணிமண்டப வளாகத்தை தூய்மையாக பராமரிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்ட்ரிக்டான உத்தரவை பிறப்பித்தார்.
நேற்றைய தினம்
திருச்சி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென யாரும் எதிர்பார்க்காத வகையில் மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தலைவர்களின் மணிமண்டபத்திற்கு திடீரென விசிட் அடித்து சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு அங்கு ஆய்வுப் பணியை மேற்கொண்டு அதிகாரிகளை அலறவிட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
திருச்சி தலைவர்கள்